AR Rahman அவர்களும் சாய்ரா பானு அவர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இவங்களுடைய பிரிவுக்கு AR Rahman அவர்கள் வாய் திறக்காம இருந்தாரு. இப்போ அவர் மன திறந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். AR Rahman அவர்கள் கடந்த 2024வது வருஷம் நானும் சாய்ரா பானுவும் பிரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அறிவிச்சிருந்தாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் விவாகரத்து பக்கம் போகவே இல்லை. இது குறித்தான விமர்சனங்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வந்துட்டே இருக்குது. ஆனா AR Rahman அவர்கள் இதற்கு எந்த ஒரு பதிலுமே இது வரைக்கும் சொல்லாம இருந்தாரு. ஆனா இப்ப யூடியூப்ல நயன்தீப் ரஷீத்தோட ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது குறித்து வெளிப்படையாவே பேசியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் இதுதான். பொது வாழ்க்கையில ஈடுபடுறது அப்படின்றது நம்ம வேணும்னே சூஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம். இதுல எல்லாருமே விமர்சனம் செய்யப்படுவார்கள் கட்டாயமா. இதுல பணக்காரன்ல ஆரம்பிச்சு கடவுள் வரைக்கும் எல்லாருக்கும் விமர்சனம் வரும். இதுல நான் யாரு அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. டாக்ஸிக்கான எந்த ஒரு விமர்சனமும் வராத வரைக்கும் நம்மளை விமர்சிப்பவர்கள் எல்லாருமே கூட நம்மளுடைய குடும்பம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் நான் ஒருத்தருடைய குடும்பத்தை பத்தி சொன்னேன்னா யாரோ ஒருத்தர் என்னுடைய குடும்பத்தை பத்தி சொல்லுவாங்க. இந்தியர்களாகிய நாமளும் இதை நம்புறோம். தேவையில்லாத விஷயங்களை பத்தி பேசக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு சகோதரி, ஒரு மனைவி, ஒரு தாயும் இருக்கிறாங்க. யாராவது புண்படும் வகையில ஏதாவது சொன்னாலும் கடவுளே அவங்கள மன்னிச்சிடு, அவங்களுக்கும் வழிகாட்டு அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல ரீசெண்டா உடல்நல குறைவு காரணமா AR Rahman அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அப்ப AR ரஹ்மானுடைய மனைவி சாய்ரா பானு அவர் சீக்கிரமா குணமடைஞ்சு வரணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த மீடியாக்கள்லாம் AR ரஹ்மானுடைய முன்னாள் மனைவி அப்படின்னு என்ன சொல்றாங்க. நாங்க ரெண்டு பேரும் இன்னும் சட்டப்பூர்வமா விவாகரத்து பெறல, அதனால தயவு செஞ்சு யாரும் எங்களை அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சினி அண்ட் அரசியல் அப்டேட்டை உடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Media வை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.